So hello all, welcome to Kaniyan I A S Academy. So நம்ம இன்றைக்கி ரீசெண்டாக வந்த ஆர்பிஎஃப் நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். ஸோ ஆர்பிஎஃப் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீஸில் ஒரு லவ்வர் எல்லாத்துக்குமே ஆர்பிஎஃப் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ என்னென்னா ஆர்பிஎஃப் வந்து லாஸ்ட்டாக டூ தௌசண்ட் எயிட்டீனில் போட்ட ஒரு எக்ஸாம் இது. So equivalent to the law and order S I, நம்ம தமிழ்நாடு TNUSRB அதே SI எக்ஸாமுக்கான ஈக்குவலண்ட்டான ஒரு சர்வீஸ் தான் சொல்லப்போனால். அதோட கூட இவங்க ஏன்னா SI எக்ஸாமோட இதுக்கு உங்களுக்கு அதிகமான உங்களுக்கு ஆஃபர்ஸ் கிடைக்குங்க. ஸோ நிறைய உங்களுக்கு இது மானியங்கள் இருக்குது இதில். ஸோ அது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் விட. ஸோ அதனால் வந்து இந்த ஆர்பிஎஃப் வந்து இப்போ ரீசெண்டாக தே அனௌன்ஸ்டு, இன்னும் அஃபிஷியலாக அவங்க விடலை, ஆனால் ஒரு அஃபிஷியல் டேட்டா அப்படி நமக்கு என்ன இருந்தால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை பற்றியான ஒரு ஒரு அறிமுகம் தான் இது உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து ஆர் ஆர்ஆர்பியுடைய எக்ஸாம் சம்மந்தமான கொஷின்ஸ் உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ புக்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்ம கணினி அகாடமியில். அண்ட் ஆல்சோ ஆன்லைன் கிளாஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் ஆர்பிஎஃப் வந்து ஒரு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அந்த எக்ஸாம் பற்றி ஒரு வீடியோ பார்ப்போம். ஸோ அப்போ ஆர்பிஎஃப் உடைய sub inspector exam and constable exam so இந்த இயர் நமக்கு வரப்போகுது. So S I for constable and sub inspector ரெண்டு எக்ஸாமும் இந்த வருஷம் கான்ஃபுல் பண்ணுறாங்க. ஸோ இது யார் நடத்துகிறாங்கன்னா ஆர்ஆர்பி தான். ஸோ நமக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதோட பேட்டர்ன் அண்டு இது என்ன மாதிரியான எக்ஸாம் இருக்கும் எல்லாமே இப்போ பார்க்கலாம். சரியா? ஓகே. ஸோ இந்த எக்ஸாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து அஸ் யூஷுவல் இது யார் ரெக்வயர் பண்ணுறா, நமக்கு வந்து ஆர்ஆர்பி தான் எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஆர்ஆர்பி தான் நடத்துகிறாங்க. ஸோ என்ன எக்ஸாம்னா ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ். ஸோ இந்த எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி மாதிரி வந்து கான்ஸ்டபிளுக்கு ஒரு வேகன்சி இருக்குது அண்டு SI வேகன்சி இருக்குது. ஸோ கான்ஸ்டபிள் வேகன்சி பார்த்தீங்கன்னா இதோடைய நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து four thousand two nought eight. So மொத்தம் பார்த்தீங்கன்னா four thousand vacancy. So four thousand plus vacancy இருக்குது. ஸோ இது ரொம்ப அதிகம் ஆக்சுவலாக compare to last vacancy nineteen twenty vacancy விட அதிகம். அதே மாதிரி SI வேகன்சி வந்து ஃபோர் ஃபிஃப்டி டூ கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் வந்து fifteen April two thousand twenty ஃபோரில் நமக்கு இது ஸ்டார்ட் ஆகுது. ஃபிஃப்டீன் ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகுது. சரியா? நமக்கு அஃபிஷியல் டேட்டா வந்து நமக்கு ஒரு பேப்பர் ஆடாக கொடுத்துருக்காங்க. இன்னும் அவங்க வெப்சைட்டில் அப்லோட் பண்ணல, மேபி நாளைக்கு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபிஃப்டீன் ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகுது, ஃபோர்டீன் மேலே முடியுது எக்ஸாமுடைய application form. So as usual நீங்கள் அப்ளை பண்ணும்போது எப்போயுமே ஒரு பிஃபோர் the ten டேஸ்மே அப்ளை பண்ணிடுங்க. சரியா? அண்ட் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா SI எக்ஸாம் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிராஜுவேட், நீங்கள் ஒரு எனி டிகிரியாக இருக்கும் போதும். அண்ட் இப்போ நீங்கள் கான்ஸ்டபிள் அப்ளை பண்ணீங்கன்னா டென்த் கிரேட், ஸோ எஸ்எஸ்எல்சி இருந்தாலே நமக்கு நமக்கு போதும். ஸோ அப்போது number of vacancy four hundred plus வந்து ஃபார் SI க்கு and four thousand for constable எக்ஸாமுக்கு. And starting with fifteen April, ending with fourteen May. So எக்ஸாமோட mode வந்து நமக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாம் தான் இருக்கும். சரி, அது யூஸ்வல். ஸோ அதனால் வந்து ஆர்ஆர்பியோட வெப்சைட் இருக்கும். நம்ம ஆர்ஆர்பி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு ரீஜனலுக்கும் வெப்சைட் இருக்கும். இப்போ ஆர்ஆர்பி சென்னைன்னு போட்டிங்கன்னா அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அங்கே இருக்கும்.
ஆர்ஆர்பி சென்னை டாட் காம் போட்டிங்கன்னா ஆர்ஆர்பியோடைய சென்னை ரீஜன், நம்ம சவுத் ரீஜனில், ஸோ அதோடைய எல்லா நோட்டிஃபிகேஷன் காட்டுவாங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து நமக்கு வந்து ஃபோர் ஸ்டேஜ் நடக்கும், நாலு ஸ்டேஜ் நடக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிபிடின்னு சொல்லுவாங்க. So computer based test. So நமக்கு ஆன்லைன் டெஸ்ட் நடக்கும், ஒரு நாலு செக்ஷன் அதில் இருக்கும், சரியா? ஸோ செகண்ட் வந்து பிஇடி, ஸோ ஃபிசிக்கல் நமக்கு வந்து என்ரோல்மெண்ட் டெஸ்ட்டு, சரியா? So physical enrolment test and பிஎம்டினா physical endurance test and physical measurement test and document verification. So endurance டெஸ்ட்னா நமக்கு வந்து ரன்னிங், இந்த மாதிரி ஜம்பிங் அந்த மாதிரி இருக்கும். மெஷர்மெண்ட்னா ஹைட் அண்டு செஸ்ட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்னா அஸ் யூஷுவல் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ இந்த சிபிடி நமக்கு வந்து அதான் மெயினாக பார்க்கணும். சிபிடினா வந்து சேம் லைக் லைக் நம்ம சென்ட்ரல் எக்ஸாம் எதாக இருந்தாலும் என்ன இருக்கும் நமக்கு பொதுவாகவே ஒரு நாலு ஸ்டேஜாக இருக்கும். பொதுவாக நமக்கு நாலு ஸ்டேஜாக இருக்கும். அதாவது ஆப்டிடியூட், ரீசனிங், இங்கிலீஷ், பொது அறிவு இருக்கும், ஜெனரல் அவேர்னஸ். ஆனால் இங்கே ரயில்வே பொறுத்த வரைக்குமே இது வந்து நமக்கு வந்து ஒரு மூணு ஸ்டேஜாக இருக்குது. என்ன இருக்குன்னா general awareness, arithmetic and reasoning. So மூணு செக்ஷனாக இங்கே வரும். அதாவது நமக்கு எஸ்எஸ்சிலாம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக இங்கிலீஷ் வரும். ஸோ இங்கிலீஷ், ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வரும் நமக்கு. ஸோ இங்கே என்னென்னா வந்து நமக்கு மூணு தான் வரும். ஏன்னா அவேர்னஸ், அரித்மெட்டிக் அண்டு ரீசனிங் இருக்கும், சரியா? டோட்டல் மார்க் பார்த்தீங்கன்னா one twenty mark, one twenty questions இருக்கும். அதாவது ஃபிஃப்டி வந்து பொதறிவு, ஃபிஃப்டீன் வந்து arithmetic maths, fifteen thirty five thirty five maths, thirty five reasoning இருக்கும். ஸோ டோட்டலில் வந்து ஒவ்வொரு கொஷினுக்கு ஒரு மார்க் இருக்கும். ஸோ அதனால் வந்து டோட்டல் வந்து one twenty questions, one twenty mark, duration வந்து one and half hours. So one and half hours வந்து இந்த கொஷினோட டியூரேஷன் இருக்கும், சரியா? ஸோ இது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் எஸ்எஸ்சி எக்ஸாமோடைய அதே பேட்டர்ன் தான் இங்கே இருக்கும். அதாவது அங்கே என்ன படிச்சிருப்பீங்களோ அதே தான். ஸோ கம்பேரிட்டிவ் பார்த்தீங்கன்னா இங்கே ஜிஎஸ் நிறையா இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா எஸ்எஸ்சி வந்து அங்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஷின் தான் இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு டுவெண்ட்டி ஃபோர் அந்த மாதிரி தான் இருக்கும், நூறு கொஷின் இருக்கும். ஆனால் இங்கே எப்படி இருக்குன்னா ஃபிஃப்டி தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு ரேஷியோவில் இருக்குது. அப்போ ஜிஎஸோட போர்ஷன் கொஞ்சம் இங்கே அதிகம். ஸோ இப்போ ரயில்வே பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து கொஷின்ஸ்லாம் நீங்கள் ப்ரீவியஸாக எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப ஸ்டாட்டிக்கலாக தான் இருக்கும், ரொம்ப ஸ்டாட்டிக்கலாக ஒன்லைனில் தான் இருக்கும். என்ன சொல்கிறதுனா ரொம்ப எலாபரேட்டாக இருக்காது. ஸோ ரொம்ப ஸ்டாட்டிக்கல் டேர்மாக தான் இருக்கும். அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக ஜிஎஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு ஜிஎஸ் படிச்சிருந்தீங்கன்னா அந்த ஜிஎஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அங்கே நீங்கள் நிறைய ஹெட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, இங்கே அவ்வளோ கிடையாது. ரொம்ப பேசிக் கேட்பாங்க, ரொம்ப பேசிக்காக நான் இந்த வைல்ட் லைஃப் சாங்சுரி, நம்மளுடைய இந்த லொக்கேஷன்ஸ் கேட்பாங்க. அப்புறம் article, some important article, fundamental rights, duty, அதை ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் கேட்பாங்க, வார் பற்றி, வாரில் யார் பார்ட்டிசிபேட் பண்ணா, இந்த இயர், யார் யாருக்கு வார் நடக்குது, ட்ரீட்டி கேட்பாங்க. அப்புறம் நமக்கு எக்கனாமிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த five year plan year, planning commission. So இந்த மாதிரி ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் ஃபிஃப்டி மார்க், சரியா? ஆனால் அரித்மெட்டிக் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் ஆஸ் யூஸ்வல் உங்களுடைய எல்லா சிலபஸும் இங்கே இருக்கும், சரியா? அண்ட் ரீசனிங் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த கோடிங், டிகோடிங், பெட்லேஷன் இந்த மாதிரி காமன் ரொம்ப பேசிக் சிலபஸ் தான் இருக்கும். ஸோ எக்ஸாம் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி பைலிங்குலாக இருக்கும். ஸோ ஹிந்தி இங்கிலீஷ் இருக்கும். அண்ட் அது போக ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த regional language. So first time first டைமில் ஆல்ரெடி நடத்திருக்காங்க. ஸோ ஒன் செகண்ட் நமக்கு வந்து நம்முடைய மாகாண மொழிகளில் இந்த லாங்குவேஜஸ் எக்ஸாம் எழுதலாம். Which means வந்து தமிழும் இருக்குது, நம்முடைய அஃபிஷியல் லாங்குவேஜ் இருக்குது டுவெண்ட்டி டூ. ஸோ நம்முடைய மாகாண மொழிகளையும் இந்த லாங்குவேஜ் இருக்குது, எக்ஸாம் இருக்குது. ஸோ கொஷின் டைப் வந்து அப்ஜெக்டிவாக தான் இருக்கும். So not one not like descriptive. So அப்ஜெக்டிவாக தான் இருக்கும். அண்ட் இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி வந்து எவ்ரி கொஷினுக்குமே நெகட்டிவ் மார்க் இருக்கும். அதாவது one by three. So negative mark நமக்கு இங்கே இருக்குது. So one by three negative mark use பண்ணுவாங்க. ஸோ நான் ரொம்ப முக்கியம் அதான் நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. அப்புறம் என்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி அக்யூரசி. இந்த மாதிரி ஒரு சென்ட்ரல் எக்ஸாம் பொறுத்த வரைக்குமே நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் அக்யூரசி தான். நமக்கு வந்து எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணணும் கிடையாது. இப்போ டோட்டலாக வந்து ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸ்க்கு வந்து அரௌண்ட் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி அட்டி அட்டன் பண்ணாலே நீ கிளியர் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான் இருக்கும். நான் இப்போ ஒரு லாஸ்ட் இயர் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஜென்ரலோட கட் ஆஃப் வந்து எயிட்டி நைன் இருந்திருக்கு. எயிட்டி நைன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சு உள்ள தான் இருந்திருக்கு. ஸோ அப்படின்றப்போ என்ன பண்ணலாம், ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஸ்கோர் கிளியர் பண்ணிடலாம். அதுக்கு ஃபிசிக்கல் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அது நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ மெயின் ஏரியா வந்து என்னென்னா ஜென்ரல் அவேர்னஸ் தான். ஸோ இதுக்கு நமக்கு கணியன் கணியன் சரியாக உங்களுக்கு சைடில் வந்து உங்களுக்கு கிளாஸஸும் ஆன்லைன்லேயே நடக்குது, ஆஃப்லைன்லேயே இருக்குது. ஸோ புக்ஸும் அவைலபிளாக உங்களுக்கு இது இருக்குது. அண்டு MATHS உங்களுக்கும் கணியன் சைட்லேருந்து உங்களுக்கு மேக்ஸஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க, வீடியோஸாகவும் அண்டு ஆன்லைன் கோர்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரியா? அப்போ உங்களுக்கு மெயின் ஏரியா இந்த ஜிஎஸ் தான். அண்ட் இந்த MATHS பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த ரீசனிங்கில் வந்து ஃபுல் மார்க் எடுத்தாகணும். ஸோ ஃபுல் மார்க்குன்ற ஒரு பிளான் வச்சுக்கோங்க. ஏன்னா ரீசனிங் பொறுத்த வரைக்கும் ஈஸியாக இருக்கும், பார்த்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் என்னன்னா வந்து நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கோடிங் டி கோடிங் பார்த்தீங்கன்னா இப்போ அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்கும். ஸோ நமக்கு ஒரு டேபிள் அரேஞ்ச்மெண்ட்டு அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம அது டீகோட் பண்ணி நம்ம அதை ஃபார்ம் பண்ணி ஒரு சம் இருக்கும், டைம் எடுத்துரும். ஸோ நமக்கு என்ன பெரிய சேலஞ்ச்னா டைம். இந்த நைன்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணி ஆகணும். தொண்ணூறு தொண்ணூறு நிமிஷத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எல்லா கொஸ்டின் சால்வ் பண்ணணும். ஏன்னா ஜிஎஸ்ன்றது நம்ம டைம் சேவ் பண்ணலாம். ஃபிஃப்டி கொஷின்ஸ்ன்றப்போ நமக்கு ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தா எஸ்ஆர் நோன்ற ஆன்சர் தான் தெரியும். இதுவா இதுவா ஒன்று ஆன்சர் இல்லை தெரியாது, அவ்வளோ. ஆனால் MATHS பொறுத்த வரைக்கும் நீங்கள் சால்வ் பண்ண டைம் ஆகும். ஏன்னா செவன்ட்டி கொஷின்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா செவன்ட்டி கொஷினில் நீங்கள் சொன்ன மாதிரி ரீசனிங் வந்து ஃபுல் மார்க் ஸ்கோர் ஆக்சுவலாக தேர்ட்டி த்ரீ ப்ளஸ் எடுத்தே ஆகணும் இல்லையா? தேர்ட்டி ப்ளஸ்ஸாக எடுத்தே ஆகணும். மேக்ஸ்லையுமே தேர்ட்டி ப்ளஸ் எடுத்தாகணும். ரெண்டுமே தேர்ட்டி தேர்ட்டி இருந்தால் தான் கெட் சிக்ஸ்டி ஆன் this. இல்லை ஜிஎஸ் வந்து என்ன தான் படித்தாலுமே என்ன கிடைக்கும், ரொம்ப ரேண்டமாக போகலாம். ஏன்னா CURRENT AFFAIRS கேட்பாங்க, MATHS, ஏன்னா எல்லாத்தையும் இன்க்ளூட் தேர்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி questions இருக்குது. நமக்கு வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இங்கே இருக்கும். ஆனால் இங்கே எப்படி இருக்குது, ஃபிஃப்டி கொஷின்ஸ் எல்லாம் அடக்கும் அடக்கும்போது அது எங்கேனாலும் கேட்கலாம். பர்டிகுலர் சிலபஸ் வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி மாதிரி வந்து பர்டிகுலர் இதுக்கு இப்போ குப்தாஸ் மராத்தாஸ் இந்த மாதிரி ஜென்ரலாக வந்து பொது வரலாறு, பொது அரசியல், பொது புவியியல் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் படிக்கிற ஜிஎஸ்ஐ இதுக்கு எனாஃப். நம்ம ஸ்கூல் புக்கு, நம்ம ஸ்கூல் டென்த்து லெவல் புக்கே இதுக்கு எனாஃப் தான். லெவன்த் டுவெல்த் வந்து சம் சப்ஜெக்ட்ஸ் போகணும். ஸோ அதனால் வந்து டென்த்து கிரேட் நமக்கு ரொம்ப எனாஃப் தான். நம்ம ஸ்கூல் ஏன்னா நம்ம இப்போ புது ஸ்கூல் புக்குமே ஈக்குவல் டு என்சிஆர்டி. அதனால் வந்து இந்த ஸ்கூல் புக்கே எனாஃப் தான் உங்களுக்கு. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு லே MATHS மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா அங்கே இங்கிலீஷ் கிடையாது. இப்போ எஸ்எஸ்சி மாதிரி உங்களுக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ்ன்ற டாபிக் உங்களுக்கு கிடையாது. ஸோ நல்ல விஷயம் அது. ஏன்னா நமக்கு இங்கிலீஷ் அது பெரிய பிரச்சனையாக சொல்லுவாங்க சில பேர். ஸோ அதனால் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து எல்லாம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து இதான் உங்களுடைய எக்ஸாம் பேட்டர்ன். ஸோ இதான் தான் அந்த மூணு செக்ஷன்ஸ். இப்படி தான் அந்த மூணு செக்ஷன் இருக்கும். அதோடைய total number of questions and total number of marks and negative mark. மெயினாக வந்து இது ரீஜனல் லாங்குவேஜில் யூஸ் பண்ணுறாங்க. So first time, so not first time regional language use பண்ணுறாங்க. சரியா? ஸோ ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோடைய சிலபஸ். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா maths syllabus. So maths, what is maths? நம்ம அர்த்திமெட்டிக் சொன்னால் உங்களுக்கு. ஸோ அந்த அர்த்திமெட்டிக் இதான் நம்மளுடைய சிலபஸ். ஸோ இங்கே கான்ஸ்டபுளுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு இது நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னென்ன number system, whole number, decimal, relationship, arithmetic operation, percentage, ratio and proportion. So same syllabus தான் ரெண்டுக்குமே. ஸோ கொஸ்டின் லெவல் தான் வரும். ஏன்னா எக்ஸாம் வந்து தனித்தனியாக வரும். ஸோ ஒரே மாதிரி வராது. ரெண்டுக்கு அப்ளை பண்ணுங்க. எலிஜிபிளாக இருந்தால் ரெண்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். யூனிஃபார்ம் சர்வீஸ் வந்து சில பேர் தான் அந்த ஆசை இருக்கும். ஏன்னா கான்ஸ்டபிள்ன்றப்போ கொஞ்சம் க்ரோட் கிரேட் கம்மி, எஸ்ஐன்றப்போ கொஞ்சம் ஒரு ஒரு ஆஃபீஸர் கிரேட் நமக்கு வரும். ஸோ அப்படின்றப்போ ரெண்டும் ஒரே சிலபஸ் தான். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு, அதான் நான் உங்களுக்கு சைட் பை சைடு வச்சிருக்கேன். ஏன்னா சிலபஸ் சேம் தான். என்ன டிஃப்ரென்ஸ் கேட்டிங்கன்னா வந்து அந்த கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட் தான் மாறும். ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இது ஈஸி டு மீடியமாக இருக்கும். ஹார்ட் லெவலாம் கேட்க மாட்டாங்க. இது ஈஸி டு மீடியம், இது சம் ஹார்ட் லெவல் இருக்கும். சம் ஒரு ஐம்பது கொஷினில் ஒரு நூறு நூற்றி கொஷினில் ஒரு முப்பது கொஷின் கொஞ்சம் ஹார்ட் லெவலில் இருக்கும். ஆனால் இது வந்து ஈஸி டு மீடியம். இப்போ கான்ஸ்டபிள் பொறுத்த வரைக்குமே அதோட லெவல் பார்த்தீங்கன்னா ஈஸி டு மீடியம் இருக்கும். ஆனால் SI பொறுத்த வரைக்குமே மீடியம் டு ஹார்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்காது. ஸோ மீடியம் டு ஹார்ட் இந்த லெவலில் தான் அந்த கொஷினுடைய அப்ரோச் உங்களுக்கு இருக்கும். சரியா? ஸோ அதனால் வந்து இதான் அந்த கொஷினுடைய SI இந்த மாதிரி தான் உங்களுடைய MATHS பேட்டர்ன் இருக்கும். ஓகே, ஸோ இதை கொஞ்சம் பாஸ் பண்ணி எல்லாரும் வாட்ச் பண்ணிக்கோங்க. So same like average, interest, profit loss, discount, table, graph, mensuration and ratio proportion. So இதான் உங்களுடைய சிலபஸ், MATHS சிலபஸ் இல்லையா? அதனால் வந்து ரெண்டுமே நமக்கு சேம் தான். நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு ரெண்டுமே என்ன இருக்குது, ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் தனித்தனியாக படிக்க தேவையில்லை. ஸோ ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு SI லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். சரியா? நமக்கு வந்து ஒரு ஹார்ட் லெவல் MATHS கால் பண்ணிங்கன்னா ஈஸி லெவல் MATHS வந்து உங்களுக்கு ரொம்ப அப்ரோச் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இதான் அவங்க சிலபஸோட பேட்டர்ன். ஸோ ரெண்டுக்குமே தான், ஆப்டிடியூடுக்கு தான் அண்டு எஸ்ஐக்கு தான், கான்ஸ்டபிளுக்கு தான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரீசனிங். ரீசனிங் வந்து the same like knowledge, solution analyse, decision making, visual memory, relationship, arithmetic reasoning, classification, syllogism, so coding decoding, அதாவது ஆல்ஃபபெட் சீரிஸ் இருக்கும்ல, alphabet series number, missing number, so இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சேம் தான் இங்கேயும், ரெண்டுக்கும் சிலபஸ் ஒன்று தான். நான் சொன்ன மாதிரி தான் எப்போவுமே லெவல் தான் மாறும். இது ஈஸி டு மீடியம், இது மீடியம் டு ஹார்ட், அந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடி சிலபஸ் எல்லாமே சேம் தான் உங்களுக்கு. ஸோ ரீசனிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு, ஏன்னா நீங்கள் ரீசனிங் பொறுத்த வரைக்குமே பா ரொம்ப ஈஸியான ஒரு பாடம் இது. ஆனால் நீங்கள் அதை வந்து எப்படி எடுத்துக்கிங்கன்னா இருக்குது. ஏன்னா வந்து அதுக்கான லாஜிக் புரிஞ்சாலே போதும், you can solve this. அது லாஜிக் தான் முக்கியம். லாஜிக் கண்டுபிடிச்சோம்னா ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். ஸோ இதுக்கு எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு கணியன் சைட்லேருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Okay, so reasoning topic same like that. So level தான் மாறும். அண்டு பொது அறிவு, general awareness. So general awareness பொறுத்த வரைக்குமே current affairs. So current affairs பார்க்கும்போது ஸ்டாட்டிக் ஜிகே ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது ரொம்ப அதிகமாக ப்ளே பண்ணுங்க ஸ்டாட்டிக் ஜிகேனா. இப்போ ஏதாச்சும் ஒரு கரண்ட்டாக நீங்கள் நியூஸஸ் பார்க்கும்போது இங்கே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து அந்த நியூஸோடைய இப்போ ஒரு ஸ்டேட், இப்போ இப்போ கேரளா அப்படின்னா கேரளாவோடைய கவர்னர் யாருன்னு கேட்பாங்க. ஏன்னா நமக்கு வந்து ஸ்டாட்டிக்கல் ஜிகே முக்கியம் ரொம்ப. இப்போ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக wild life tiger reserve forest அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். இப்போ என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் படி கேட்பாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கேட்பாங்க. இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் எதுன்னு கேட்பாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, பந்திப்பூர் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கர்நாடகா இருக்குல்ல. ஸோ அதான் இந்தியாவுடைய first tiger reserve forest. So அப்படின்றப்போ வந்து நமக்கு ஸ்டாட்டிக்கல் ஜிகேவும் இங்கே ஒரு ரோல் ப்ளே பண்ணுது நமக்கு, சரியா? ஏன்னா ஆனால் ஏன்னா கரண்ட் ஈவெண்ட்னா வெறும் கரண்ட் ஈவெண்ட் மட்டும் இருக்காது. இப்போ இந்த மாதம் வந்து கேட்க மாட்டாங்க, அந்த கரண்ட் ஈவெண்ட்டுடைய பேக்ரவுண்ட் இருக்குல்ல ஸ்டாட்டிக்கல் ஜிகே. ஸோ உங்களுக்கான கரண்ட் ஈவெண்ட் வீடியோஸும் உங்களுக்கு யூடியூப்பில் வந்து கணியன் சைடில் போடுறாங்க. ஸோ அதை வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ ஸ்டாட்டிக் ஜிகே ரொம்ப முக்கியம். ஸோ கரண்ட் அஃபேரோடு சேர்த்து எது படித்தாலும் அதோடைய பேக்ரவுண்ட்ஸ் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ க ஸ்டாட்டிக் ஜிகே அண்ட் ஆல்சோ வர வழக்கம் போல் history, art and culture, geography, economy, polity, constitution, sports and general science. முக்கியமாக அந்த ஸ்போர்ட்ஸ் கரண்ட் ஈவெண்ட்டில் அந்த ஸ்போர்ட்ஸ் மட்டும் நிறையா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஸ்போர்ட் எப்போயுமே இந்த PREVIOUS QUESTION எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ்லேருந்து கொஸ்டின் நிறையா கேட்பேன். என்ன கேட்பாங்கன்னா வந்து அந்த ஸ்போர்ட்ஸோடைய பர்சனாலிட்டிஸ் கேட்பாங்க. இந்த பர்சன் எந்த ஸ்போர்ட்ஸ் கேட்பாங்க, சம் அவார்ட்ஸ் கேட்பாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸோட ரூல்ஸ் கேட்பாங்க. இப்போ இந்த இந்த இப்போ கிரிக்கெட்டில் வந்து எல்பிடபிள்னா என்ன, எத்தனை பர்சன் ப்ளே பண்ணுவாங்க இந்த இந்த கேமை, அண்ட் இந்த கேமில் ஒரு டேர்ம் கேட்பாங்க. இப்போ இந்த டேர்ம்ஸ் கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து இப்போ எல்பிடபிள்யூ இந்த மாதிரியான ஒரு ஒரு டேர்ம்ஸும் கேட்பாங்க. இந்த டேர்ம்ஸ் வந்து எந்த எந்த ஸ்போர்ட்ஸில் வரும், அண்ட் இந்த டேர்ம் வந்து எந்த ஸ்போர்ட்ஸோடைய யூஸ் பண்ணுற டேர்ம், எந்த எத்தனை பிளேயர்ஸ் இங்கே இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் மஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ்லேருந்து மினிமம் ஒரு ரெண்டு கொஷின் டு மூணு கொஷின் கேட்பாங்க, எப்பயும் கேட்பாங்க. மினிமம் நான் சொல்கிறது மினிமம் ரெண்டு டு மூணு கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் அங்கே இருக்கும். ஸோ மஸ்ட்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் நமக்கு வந்து மற்ற யூஸ்வலாக இருக்கும். அதாவது வரலாறு இதெல்லாம் ஈக்குவல் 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 ரேஷியோ கொடுப்பாங்க, ரெண்டு மூணு நாலு. ஏன்னா ஐம்பது கொஷின்றப்போ கரண்ட் ஈவெண்ட் ஸ்டாட்டிக் ஜிகே மட்டுமே ப்ளஸ் ஃபிஃப்டீன் ப்ளஸ் கண்டிப்பாக இருக்கும். எல்லா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ப்ளஸ் கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ்லையும் ஸ்டாட்டிக் ஜிகேல இருக்கும். அது ஸ்போர்ட்ஸ் சேர்த்து தான் சொல்கிறேன், சரியா? மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு thirty thirty to thirty five questions தான் மற்ற நம்ம படிக்கிற நாலு பாடங்களும் இருக்கும். நம்ம வரலாறு, புவியியல், எக்கனாமிக்கல் அண்ட் science.
அதனால் வந்து நமக்கு வந்து நம்ம இது ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா இதுதான். ஏன்னா நமக்கு வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து எப்போயும் ரொம்ப ரேராக தான் வரும், ரேரஸ்ட் கேஸ். ஏன்னா ஆர்பி ரயில்வே எக்ஸாம் பொறுத்த வரைக்குமே கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு. ஏன்னா ஆர்பிஎஃப்லாம் மேக்ஸிமம் பீப்புள் இந்த TAMIL பீப்புள்ஸே கிடையாது. ஸோ நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு எஸ்எஸ்சி சொல்லியிருப்பேன், எப்போயுமே ஒரு ஆஸ்பிரண்ட்டோடைய தாட் என்னவாக இருக்கும்னா அப்ளை டு ஆல் எக்ஸாம். நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி மட்டும் தான் நான் படிப்பேன், டிஎன்பிஎஸ்சி தான் என்னுடைய ஃபுல் டைம் எய்ம் கிடையாது. ஏன்னா இங்கே நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் அதிகம், காம்படிஷன் அதிகம், கொஷினோடைய லெவலும் டஃப் ஆகிட்டே போகுது இப்போது. ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து எப்போ இருக்க மாதிரி தான் இருக்குது, all over India exam. So எப்பயும் போல தான் இருக்கும். நமக்கு வந்து பீப்புள்ஸ் வந்து நிறையா கம்மியாக இவ்வளோ வேகன்சியாக இருக்குது கணக்கு கிடையாது. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு ஜோனுக்கும் ஒரு வேகன்சி இருக்கும். இப்போ சவுத் ஜோனுக்கு இருக்கும், ஒவ்வொரு ரயில்வே ஜோனுக்கும் ஒரு வேகன்சி இருக்கும். இப்போ ஆர்ஆர்பி சென்னை அப்படின்னா அது இந்த ஃபோர் தௌசண்ட்லேருந்து சம் ரேஷியோ வந்து உங்களுக்கு கொடுத்தே ஆகுன்ற ஒரு கட்டாயம் இருக்கும். அப்போ அந்த நம்பர் ஆஃப் வேகன்சியை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம பீப்புள் அங்கே இருக்கணும். அது நம்ம பீப்புள் இல்லைனால தான் மற்ற ஸ்டேட் பீப்புளுக்கு வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணி அவங்க கிளியர் பண்ணி நம்ம ஊர் சர்வீஸ்க்கு வந்துடுறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டோடைய மெயின் மோட்டோ என்னவாக இருக்கும்னா apply to all the exams. So அதனால் வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸாம் ஓப்பன் ஆச்சுன்னா எலிஜிபிள் யார் யார் இருக்கீங்க எல்லாம் அப்ளை பண்ணுங்கள். எல்லாருமே குறிப்பாக TAMIL பீப்புள் எல்லாமே அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்போது இந்த எக்ஸாம் வந்து நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தான்ற ஒரு தாண்டி நமக்கு நிறைய வாய்ப்புகள் இங்கே இருக்குது, சரியா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து அவ்வளோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நமக்கு அதில் என்ன இருக்குது, போட்டி அதிகம், நம்பர் ஆஃப் வேக்கன்சி கம்மி, வேக்கன்சி இருக்குது. அந்த வேக்கன்சியை விட ஒரு தௌசண்ட் டைம்ஸ் நமக்கு அங்கே நம்ம அப்ளிகன்ஸ் இருக்காங்க. ஆனால் இங்கேயும் அப்படி தான். ஆனால் என்னென்னா வந்து அந்த ரீஜனல் வேக்கன்சி இருக்குல்ல, ஒரு அந்த பகுதிகளான வேக்கன்சி, அது கம்பேரிட்டிவ் பார்க்கும்போது ரொம்ப நமக்கு வந்து என்னது அந்த ஸ்டேட் பீப்புள் வர மாட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் அங்கே வந்து உங்களுக்கு நாங்கள் வழங்குறோம். ஸோ அதனால் வந்து ஆர் ஆர் ஆர்ஆர் ஆர்பிஎஃப் வந்து நமக்கு நாளைக்கு நாளை கழிச்சு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஃபிஃப்டீன் வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவு நான் சொன்ன மாதிரி ஏர்லேயே அப்ளை பண்ணிடுங்க எல்லாருமே, ரொம்ப வெயிட் பண்ணாதீங்க இதுக்காக. ஏன்னா வெயிட் பண்ணிங்கன்னா சர்வர் டவுன் ஆகும், இல்லை நீ மிஸ்டேக் பண்ணாலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து விமன் ஒன் செகண்ட் விமனுக்கு வந்து இங்கே நிறையா வேகன்சிஸ் இருக்குது, ரிசர்வேஷன் இருக்குது, ப்ரியாரிட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நமக்கு இந்த விமனுடைய ரிசர்வேஷன்ஸும் கொஞ்சம் இங்கே நிறையா கொடுத்துருக்காங்க கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது. அதனால் வந்து இங்கே எல்லாரும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு யாரெல்லாம் SI எக்ஸாம் படிக்கிற எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாடுடைய sub inspector exam of police apply பண்ண எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கும் அஸ் யூஷுவல் அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான எல்லா ஹெல்ப்பும் உங்களுக்கு கணியன் சைட்லேருந்து பண்ணுவாங்க. எனி டவுட்ஸ் உங்களுக்கு இது சம்மந்தமாக எதாவது இருக்குது அப்படின்னா கணியனுடைய கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஆன்லைன் புக்ஸ் இருக்குது அண்டு உங்களுக்கான ஆன்லைன் கிளாஸ் நடத்துவாங்க. ஸோ ஒன் செகண்ட் நான் உங்களுக்கு சம்மரி பண்ணி முடிச்சிடுறேன். ஸோ இந்த எக்ஸாமுடைய டேட் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது நமக்கு fifteen.
ஒரு WhatsApp குரூப்பில் அனுப்புனார்ல தண்டபாணி,
Okay, so one second இந்த எக்ஸாமோட டேட் நமக்கு என்ன ஸ்டார்ட் ஆகுது?
display பண்ணி எக்ஸல் டேட்டா டவுன்லோட் அதை ஒரு எக்ஸல் சீட்
Okay, so fifteen April அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் ஆகுது அண்ட் ஃபோர்டீன் மே முடியுது. ஸோ எக்ஸாம் வந்து மேபி ஆகஸ்ட் ஆர் செப்டம்பரில் உங்களுக்கு வரும். சரி, ஆகஸ்ட் ஆர் செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த எக்ஸாம் வரும். அதனால் வந்து இல்லை மேபி அக்டோபருக்கு போகலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து அன்அஃபிஷியலாக நமக்கு டேட்டா வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் இருக்காங்க. சரியா? ஸோ நமக்கு வந்து இது ஷிஃப்ட் வைஸாக நடக்கும், ஆன்லைன் எக்ஸாம் தான். ஸோ ஆன்லைன்றப்போ நீங்கள் எவ்வளோக்கு சீக்கிரம் அப்ளை பண்ணுறீங்களோ உங்கள் லொக்கேஷனுக்குள்ளே இந்த எக்ஸாம் கிடைக்கும், உங்களுடைய ஊருக்குள்ளே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நான் திருப்பி சொல்கிறேன், apply to all the exam. So நம்ம ஆஸ்பிரண்ட்டோடைய மெயின் மோட்டோவே அதான், நமக்கு apply to all the exam. So இது யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து இப்போ அடுத்து ஏஎல்பி ஏஎல்பி ஆல்ரெடி போட்டிருக்காங்க, அடுத்து என்டிபிசி வரப்போகுது எக்ஸாம். ஸோ யார் யார் ரயில்வேயுடைய என்டிபிசி எக்ஸாம் வரப்போகுது ஃபியூச்சரில். ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அது உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரயில்வே சைட்லேருந்து டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் இப்போ தான் எக்ஸாம் நிறையா போட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம கோ கோவிட்க்கு அப்புறம் ஆர்ஆர்பியோடைய ரெக்ரூட்மெண்ட் தான் ஹியூஜாக இருக்குது. ஸோ என்டிபிசியும் நமக்கு அடுத்து வரும். அதனால் வந்து இதை ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாரும் அப்ளை பண்ணுங்கள். சரியா? எல்லாரும் அப்ளை பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அண்ட் ஆல்சோ வந்து இந்த எக்ஸாமுக்கான ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படிப்பீங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்க எல்லாருமே இப்போ உங்கள் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்ரேஷன் போயிட்டு இருக்கும். ஸோ அதோட சைட் பை சைடு வச்சுக்கோங்க. என்ன எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுவீங்க? மேக்ஸுக்கும் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணணும். ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நீங்கள் படிக்க தேவையில்லை, ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. அப்போ மேக்ஸுக்கும் ரீசனிங் மட்டும் தான் என்ன எக்ஸ்ட்ரா கேர் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப ஒரு ஒரு அழட்டிக்க வேணாம் இதை பற்றி. நீங்கள் அதனால் வந்து உங்கள் உங்களோட முதல் வேலை இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ரயில்வே சர்வீஸ்க்குள்ளே போகணுன்னு ஆசைப்படுங்க. ஏன்னா உங்களுக்கு அதிகமான ஒரு ஆஃபர்ஸ் இங்கே இருக்குது. இந்த எக்ஸாம் இந்த ஒரு சர்வீஸ் ஆனதுக்கப்புறம் உங்கள் ரயில்வே ரயிலில் ஃப்ரீயாக பயன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு குவார்ட்டர்ஸ் கொடுப்பாங்க, அலவன்ஸ் எல்லாமே கம்பேரிட்டிவ் ஸ்டேட் சர்வீஸை விட இந்த சென்ட்ரல் சர்வீஸ்க்கு வந்து அதிகமாக வேக்கன்சி இருக்குது. ஸோ பேவும் பார்த்தீங்கன்னா நமக்கு லெவல் ஆஃப் பேவும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது குரூப் பி கிரேட் வரும், SI ன்றப்போ குரூப் பி பி கிரேடில் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? ஓகே. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி கேளுங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ புக்ஸும் அவைலபிளாக உங்களுக்கு இருக்கும். Okay, so all the best for the exam. So எல்லாம் அப்ளை பண்ணுங்கள். Thank you, thank you all.